உபதேசம்னா என்னமோ குருநாதர் காதிலே முணமுணா என்று சொல்லுகிற மந்திரம் என்று எண்ணக்கூடாது. உப்ப என்ன சமீபம்னு அர்த்தம். தேசம்னா இடம். மாணவனுடைய சிஷ்யனுடைய உள்ளத்தையும் உணர்வையும் இறைவனிடத்திலே சேர்த்து வைப்பது உபதேசம். நாம் இந்த உலகத்தோடு சேர்ந்திருக்கின்றோம். இந்த உலகத்தை மறந்து இறைவனோடு சேர வேண்டும். சார்ந்ததன் வண்ணமாக ஆவது உயிர் தண்ணீர். மழை தண்ணீர் ஒன்று போல பொழிகிறது. உவர் நிறத்தில் வந்தா உப்பு தண்ணியா போது, நன்னிறத்தில் வந்தா நல்ல தண்ணியா. நிலத்தியல்வால் நீர் திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாக அறிவு என்பார் திருவள்ளுவர். உலகத்தோடு சேர்ந்து இருக்கிற நாம் உலகத்தை விட்டுவிட்டு இறைவனை சேரணும்.